ஹாய் மக்களே, இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மஸ்ஜித் India வில் வந்து நம்ம இப்போ இருக்கிறோம். இந்த மஸ்ஜித் India வில் வந்து இன்னைக்கு வந்து புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. இது அதாவது வந்து டீ கடை. என்ன டீ கடை? முருகன் கிளாங்கில் வந்து ஆல்ரெடி திறந்துருந்தாங்க. இப்போ வந்து எங்கே அப்படின்னா மஸ்ஜித் India வில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரஜினி முருகன் டீ கடை வந்து திறந்துருக்குறாங்க. ரஜினி முருகன் வாங்க உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன வந்துருங்க. இன்னைக்கு தான் ஓப்பனிங்கு, ஓப்பன் பண்ணிட்டாங்க கடையை. நிற்கிறாங்க, தோத்தாத்திரி நிற்கிறாரு. அக்கா என்னக்கா இது? குழிப்பணியாரம். இது பாலப்பமாக்கா? ஓ. ஹலோ அண்ணா, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம், வாழ்த்துக்கள்.
Thank you so much.
ஆமாம்.
நம்ம ரஜினி முருகன் டீ ஸ்டாலுக்கு வந்ததுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம ரஜினி முருகன் டீ ஸ்டால் மொதல் ஆரம்பிச்சது வந்து லிட்டில் India கிளைங்கில். ஸோ ஒரு சின்ன கடையிலேருந்து அப்புறம் நம்ம ஒரு 3 மாடி கடைக்கு போய் அதுக்கு பிறகு பிஸ்னஸை வந்து வளர்ச்சி அடைஞ்சிச்சு. ஸோ இன்னும் மென்மேலும் பிஸ்னஸ் வந்து நல்ல பிரான்ச் திறக்கணும்னு சொல்லிட்டு இப்போ மஸ்ஜித் India வில் செகண்ட் பிரான்ச் நம்ம திறந்துருக்கோம். ஸோ இன்றைக்கி தான் மொதல் நாள். ஸோ எல்லாரும் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு ஆதரவு தாங்க. கிளைங்கில் எப்படி ஆதரவு தந்தீங்களோ அதே மாதிரி மஸ்ஜித் India லும் வந்து ஆதரவு தருவீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். ரொம்ப நன்றி.
அண்ணா உங்கள் பேர்?
என்னோட பேர் ரூபன்.
அக்கா?
பிரியா.
பிரியா. ஓகே, வாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா உள்ளே போய் என்னென்ன ஐட்டம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். ரஜினி முருகன் நம்ம நீண்ட காலமாக வந்து கிளாங் பக்கம் போகணும்னு நினச்சோம், முடியலை. அந்த கிளாங்லேருந்து நம்மளுக்காகவே என்ன பண்ணிட்டாங்க, இங்கே கொண்டு வந்துட்டாங்க. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா உள்ளே போய் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதை விட பெரிய இது பாருங்க, நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்த் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல பாருங்களேன்.
என்ன ஐட்டங்களோ
குழிப்பணியாரம் இருக்குது, மீஹூன் இருக்குது, உப்புமா இருக்குது, கேசரி.
திறந்து பார்த்தா தெரிந்து விடும், அள்ளி சென்றால் முடிந்து விடும்.
இது என்னது? டீயா?
எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஒரு வீட்டு.
இது என்னது? இட்லியா? ஆமாம், புளிப்பணியாரம்லாம் இருக்கு. வடை, மெது வடை, சமோசா.
அப்பா ஓரமா ஒதுங்குற இடத்துல டீ கடையை போட்டு உக்காந்துட்டாங்க. ஏய் தம்பி, ஒரு டீ போடுப்பா.
ஸ்ட்ராங்காவா லைட்டாவா?
முதல்ல கடனா போடு.
அப்ப பாலுக்கு.
देवो ग्लास ये क्लीन करो।
ஓகே, நம்ம டேபிளுக்கு தான்.
ग्लास उठा इधर अंदर करो।
அது இன்னொரு டேபிள் அந்த அவருக்கு கொடுங்க.
करो करो करो।
இந்தா இருக்கார்ல அவருக்கு ஒன்று ஒன்று என் கையில் கொடுத்துருங்க.
ये उठा का वहाँ रख दो, तुम दोनों को नहीं अंदर ये उठाओ।
அதுவும் அங்கே அந்த உட்காந்துருக்கார்ல கண்ணாடி போட்டு, அந்த அவர் பணியாரம் சாப்பிட்டு இருக்கார்ல அவருக்கு கொடுத்துருங்க.
हाँ, ये उठाओ। हाँ, ओके ना, எடுத்துடலாம். हाँ, ये उठा का वहाँ रख दो।
ரஜினி முருகன் டீ
हाँ, वहाँ अंदर रख दो फ्रेंड,
வாங்க போய் சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு.
अंदर रख दो। हाँ, वहाँ रख दो, रख दो।
அண்ணா சொல்லுங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
சொல்லிட்டீங்களாண்ணா டீ?
ஜாலான் மஜீத் India வில் ரஜினி முருகன் டீ இன்னைக்கு ஓப்பனிங்கு. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப நல்லா இருக்குது டீ, சூப்பராக இருக்குது. அதோட முக்குளி பணியாரம், மதுரை பணியாரம் அதெல்லாம் பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது.
ம்,
வாங்க, எல்லோரும் வந்து நல்லா ஆதரவு கொடுங்க.
டீயை குடிங்க.
ஓகே, ரஜினி முருகன் டீ கடையை பற்றி.
ஓகே, ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. ஒரு டேஸ்ட்.
நல்லா இருந்துச்சு. என்ன இதெல்லாம் சாப்பிட்டீங்க?
நான் இஞ்சி டீ தோசை.
தோசை ஓகேவா? சூப்பர்.
நல்லா இருக்கு.
ஓகேண்ணா.
எப்படி?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா நல்லா இருக்கும்போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு அப்படி பேசிட வேண்டியதுதான்.
நல்லா இருக்கும்போது
ஓகே, இப்போ ரஜினி முருகன் குழிப்பணியாரம் வந்துருச்சு. இனிப்புலாம் நல்லா அளவா சூப்பராக இருக்குது. இது சட்னி தொட்டு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். சட்னி இருக்குது, நம்ம சட்னி தொட்டே சாப்பிட்டு பார்ப்போம். அந்த குழிப்பணியாரம் வந்து டேஸ்ட் வந்து நல்லா நல்லா மெதுவாகவும் இருக்குது, சாஃப்டாகவும் இருக்குது. சட்னிக்கு குழிப்பணியாரத்துக்கு சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பாருங்கள் ரஜினி முருகன் டீ கடையில். மறக்காமல் ரஜினி முருகன் டீ கடைக்கு வாங்க, சாப்பிட்டு பாருங்கள். மஸ்ஜித் India வில் வந்து ஏபிசிக்கு பின்னால் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பூக்கடையெல்லாம் இருக்குது, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில். டீ குழிப்பணியாரம் சாப்பிட்டேன், சூப்பராக இருக்குது. சட்னி சொல்லி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. டீ வந்து அந்த நாட்டு சர்க்கரையில் போட்டு கொடுக்குறாங்க, சூப்பராக இருக்குது. ரஜினி முருகன் டீ கடைக்கு வாங்க, சாப்பிடுங்க.